காலையில் தினமும் கண் விழித்தால்தான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால்தான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய்.
வணக்கம் மாணவ செல்வங்களே, 12ஆம் வகுப்பு பொது தமிழ்ல இனிக்கும் இலக்கணம் நாகரிகம். இப்ப படிமம் அப்படின்னு கொடுத்திருக்கு. படிமம் அப்படின்னா காட்சின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப காட்சி அப்படின்னு சொல்லி சொல்றத நம்ம என்ன சொல்லலாம்? ஞாபகத்துக்கு வருது திரைப்படம் தான் ஞாபகத்துக்கு வருது. திரைப்படத்துல ஒரு காட்சி சூப்பரா இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு அருமையான பாடலை கேட்டோம். அந்த அருமையான பாடல் தான் நமக்கு என்ன வருது? படிமம்னு சொல்லி சொல்லலாம். கருத்தையோ காட்சிப்படுத்தி காட்டுகிற உத்திக்கு பேரு படிமம் சொல்லி சொல்றோம். இப்ப இது அம்மாவை பத்தி பாடல் பார்த்தோம் இல்லையா? அப்ப காட்சி தன்மை கொண்ட ஒன்றை அப்படியே காணும் வகையில் வெளிப்படுத்துவதன் மூலம் தெளிவை ஏற்படுத்தலாம். இந்த பாடல்ல என்ன பார்த்தோம்? அம்மாவுடைய அன்பை பத்தி உயர்வா சொல்லியிருக்காங்க. விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் எது அப்படின்னா அம்மா தான் இல்லையா? அடுத்து இதுல வந்து என்ன அப்படின்னா படிமம்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உவமை, உருவகம், அதுக்கடுத்து என்ன வருது அப்படின்னா சொல்லும் முறை. அம்மாவுடைய அன்பை உயர்வா சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த மூணும் சேர்ந்ததுதான் படிமம்னு பாக்குறோம். இப்ப உவமை அப்படிங்கும் போது அன்பென்றாலே அம்மா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கடுத்து உருவகங்கும் போது அம்மாவுடைய அன்பை சொல்லியிருக்கு. அம்மா அன்பு அப்படின்னு மாத்திக்கலாம். இப்ப சொல்லும் முறைகள் இந்த மூணும் சேர்ந்தது இந்த பாடல்ல அருமையான ஒரு படிமம் அமைஞ்சிருக்கு இல்லையா மாணவர்களே? இந்த படிமங்கிறது ஓவிய அனுபவத்தை தரலான்னு கொடுத்திருக்கு. புதிய முறையில் தோற்றக்கூறுகளை எடுத்து காட்டலாம். கருத்து தன்மையில் உள்ள ஒன்றுக்கு ஒப்பிட்டு காட்டி காட்சி தரலாம். இப்ப அந்த ஒப்பீட்டு தன்மை காட்டுற ஒரு காட்சி பாடலை, திரைப்பட பாடலை கேட்போமா?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும். ஜனநா.
இந்த அருமையான பாடலை கேட்டு ரசிச்சிருப்பீங்க. இதுலயும் உவமை இருக்கு, உருவகம் இருக்கு, சொல்லும் முறை இருக்கு. அருமையான படிவத்தை கேட்டிருப்பீங்க இல்லையா? அடுத்து பாருங்க, நம்ம பாடத்துல உள்ளதை பார்ப்போம். என்னது அப்படின்னா, வெயில் மழைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதி நீரில் கிடைக்கும். இப்ப நதி நீர்ல ஒரு கம்மா குளங்கள்ல வந்து பாறை கிடக்குதுன்னு வச்சுக்கோ. பாறை பெரிய பெரிய மணல் குன்றுகள் மாதிரி பெரிய பாறைகள் கிடக்கும். அது போல அசையாம என்ன இருக்கான், குளங்கள்ல வந்து எருமை குளிச்சுக்கிட்டு இருக்கிறத சொல்லியிருக்கு. சொரணையற்ற எருமை அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவா நம்ம சாலையில எங்கேயாவது போகும்போது நடந்து போகும்போது எருமை மாடு போல நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த எருமையின் சொரணையற்ற தன்மையை பாறையின் ஒப்பீட்டால் படிமப்படுத்துகிறார் கவிஞர். இது ஒரு காட்சியை படிமைப்படுத்திய கவிதை. நம்ம ரெண்டு திரைப்பட பாடல் பார்த்தோம் இல்லையா? ஏன் முத எடுத்தோடனே எருமை மாடுன்னு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திரைப்பட பாடலை நான் சொல்லியிருந்தேன். அப்ப பாருங்களேன், எருமை மாட்டுக்கும் மதிப்பு இருக்குன்னு நினைச்சுக்கிற வேண்டியது, அது ஒரு உயிர் தானே இல்லையா? இப்ப இந்த படிமத்தோடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதி இரண்டாம் பகுதியில பார்ப்போம். புரிஞ்சுச்சா மாணவர்களே? தொடர்.